மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டு மிக அருகில் டவுன் லிமிட்டில் உங்களுக்கு அருமையான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதாங்க வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு தாராளமான ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரண்ட்டில் செட்டு போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸை போய் பார்த்துடலாங்க. நல்லா தாராளமான ஸ்பேசியஸான முன்னாடி கார் பார்க்கிங்கோட இது இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு கீழேயே சம்பு, மோட்டார் எல்லாமே இதிலே இருக்குங்க. ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இதிலே நிறையாவே இருக்குங்க. மேலே செட்டு போட்டிருக்காங்க. இந்த வீடு வடக்கு பக்கம் பார்த்த வீடு தாங்க இது. மொத்தம் 1000 சதுரடி அடிமனைங்க. வீடு மட்டுமே ஒரு 450 சதுரடி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஹால் போர்ஷனுங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸான ஹாலுங்க. சைடில் கபோர்டு, வென்டிலேஷன் பர்பஸ்க்கு விண்டோஸ் எல்லாமே இதிலேயே கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கும் அடுத்தது ஒரு கிச்சனுங்க. ரொம்ப காம்பேக்டான கிச்சனுங்க. வாஷ் பேஷனோட வென்டிலேஷன் பர்பஸ் எல்லாமே கொடுத்து ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியும் இதிலேயே இருக்குங்க. மேலேயும் கிச்சனுக்கு அடுத்தது ஒரு சின்னதாக ஒரு ரூமுங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இதிலே இருக்குங்க. ரொம்ப காம்பேக்டான ரூம் தாங்க இது. நிறைய பேர் மன்னார்குடியில் குறைந்த விலையில் வீடு விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான டவுன் லிமிட்லேயும் அதுலேயும் கிடச்சிருக்குங்க இந்த வீடு. வீடு பின்னாடி உங்களுக்கு தென்னை மரம் ஒன்று இருக்குங்க. கொஞ்சம் ஸ்பேஸும் இருக்குங்க. அதில் கார்டனிங் வசதி பண்ணிக்கிற மாதிரி கொஞ்சம் இடமும் இருக்குங்க. பின்னாடி கொஞ்சம் ஷெட்டு போட்டு சமையல் பண்ணுறதுக்கு இடமும் இருக்குங்க. பின்னாடி இந்தியன் டாய்லெட் பாத்ரூம் இதுக்கு பின்னாடியே இருக்குங்க. ஃபுல்லாக செட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தது உங்களுக்கு மாடி போர்ஷன் போய் பார்த்துடலாங்க. மாடியில் நம்ம ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாங்க. அந்த அளவுக்குள்ள ப்ரொவிஷன்ஸும் இதிலே இருக்குங்க. ஒரு town limit Mannargudi bus stand Rajagopalaswamy கோயிலுக்கு மிக பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுடைய வீடும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவாங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு தாராளமான ஸ்பேஸும் இருக்குங்க. ஃப்யூச்சரில் நம்ம இதுலேயும் ஒரு ரூமு கூட கட்டிக்கலாங்க. மிக்க நன்றிங்க.